இந்தியாவின் ஷெர்லாக் ஹோம்ஸ்ன்னு சொல்லப்படுறது பியோம்கேஷ் பக்ஷி அப்படிங்கிற கேரக்டர். இந்த கேரக்டரை உருவாக்குனவர் சாரா டிண்டோ பந்தோபாத்யாய் அப்படிங்கிற பெங்காலி ரைட்டர். சுதந்திரத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த கதைகள் இன்னும் பிரபலமாக இருக்குது. பல டிவி சீரீஸ், வெப் சீரிஸ், சினிமான்னு எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு சீரீஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். போம்கேஷும் சத்தியவதியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இனிமேல் டிடெக்டிவ் வேலையில் நான் உங்களுக்கும் அஜித்துக்கும் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்படியே சில நாட்கள் போகுது. அப்போ பேப்பரில் ரமாநாத்துங்கிற மிகப்பெரிய கொள்ளைக்காரன் ரிலீஸ் ஆனது வருது. மிகப்பெரிய திருட்டு பைய, அவன் பயங்கரமாக திருடுவான், லட்சம் கோடி தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபோன் வருது. உடனே நான் கிளம்பி வரேன்னு பியோம்கேஷ் கிளம்பி போகிறான். ஒரு ஜமீன்தாரோட செக்ரட்டரியை கொலை பண்ணிட்டாங்க. போய் பார்த்தா அவனை நெஞ்சில் குத்தி கழுத்தை வெட்டி கொண்டிருக்காங்க. போலீஸ்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு மறுநாள் அஜித்தும் போம்கேஷும் போகிறாங்க. என்கிட்ட வேலை கேட்டு வந்தான். உண்மையை சொன்னால் உடனே வேலை கொடுத்துட்டேன் பியோம்கேஷ். பல வருஷமாக ஜெயிலில் இருந்தேங்கிற உண்மையை சொன்னால் இனிமேல் நான் திருந்தி வாழணும், நீங்கள் தான் தயவு பண்ணி எனக்கு ஒரு வேலையை போட்டு கொடுங்கன்னு கேட்டான். நானும் 50 ரூபா சம்பளம் கொடுத்து வீட்டோட அவனை இருக்க வச்சுட்டேன். டைப்பிங் வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தான். பாவம் நேர்மையாக தான் இருந்தால் யார் அவனை கொன்னான்னு எனக்கு புரியல அப்படிங்கிறாரு. ஆமாம், நானும் போஸ்ட்மார்ட்டமை கவனித்தேன் சார். முதல்ல கழுத்தை வெட்டியிருக்காங்க, அப்புறம் நெஞ்சில் குத்தி இறந்ததுக்கப்புறம் திரும்ப கழுத்தை வெட்டியிருக்காங்க அப்படின்னு அஜித் சொல்கிறான். ஆமாப்பா, நானும் கவனித்தேன். அவனை ஏன் இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணாங்கன்னு எனக்கு இன்னும் புரியலன்னு சொல்கிறாரு. பியோம்கேஷ் நல்லா யோசிக்கிறான். சார் நல்லா யோசிச்சு பாருங்க, அவனோட நடவடிக்கைகளில் ஏதாச்சும் வித்தியாசம் தெரிஞ்சுதா, நல்லா யோசிங்கன்னு கேட்குறான். ஆமாப்பா, எனக்கு ஞாபகம் வருது. தினம் என்கிட்ட உதவி கேட்டு எக்கச்சக்கமான பேர் வருவாங்க. அப்படி ஒரு பிச்சைக்காரன் வந்தப்போ அவனுடைய மனுவை படிக்கிறப்ப இவன் ஒரு மாதிரி ஆயிட்டான். உடனே எனக்கு லீவ் வேணும், ரூமுக்கு போகிறேன், உடம்பு சரியில்லைன்னு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரன் என்கிட்ட மனுவை கொடுத்துட்டு போயிட்டான். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, வேற ஏதாச்சும் வித்தியாசமாக கேட்டானா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், 2 நாள் கழித்து ஹரி என்கிட்ட வந்து, சார் பல வருஷம் முன்னாடி காணாமல் போன உங்களோட நீல வைரத்தை மீட்டு கொடுத்தா அதுக்கு நீங்கள் எனாமா பேப்பரில் போட்டு 5000 ரூபாய் கொடுப்பீங்களான்னு கேட்டான். ஓ அப்படியா, சரி இப்போ நான் கேட்குறேன், அதை மீட்டு கொடுத்தா இந்த போம் கேஸ்க்கு 5000 ரூபா கொடுப்பீங்களா? சரி கண்டிப்பாக தரேன், அதுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக அந்த கொலைக்கு அந்த வைரத்துக்கு சம்பந்தம் இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் என்னோட வீட்டுக்கு 7 மணிக்கு வாங்க, கொலைகாரனை நான் கண்டுபிடிச்சிட்டேன், முடிஞ்சால் வைரமும் கிடச்சிரும்னு சொல்கிறான். வீட்டுக்கு போய் சத்யா நீ சொன்ன மாதிரியே ஃபேமஸ் களவாணி பையன் ரமாநாத் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான், வா விஷயத்த சொல்கிறேன்னு சாப்பிட்றப்போ டீட்டெயிலாக அஜித்க்கும் சத்யாவுக்கும் பியோம்கேஷ் சொல்கிறான். பணக்கார வேஷத்தில் பல இடங்களுக்கு போய் அரிய வகையான வைரங்கள், முத்துக்கள் இது எல்லாத்தையுமே திருடுறது தான் அவனோட வேலை. அப்படி இருக்கப்போ இந்த ஜமீன்தாரோட வீட்டில் ஒரு நீல வைரம் இருந்துச்சு. அதை 10 வருஷம் முன்னாடி திருடிட்டான். ஆனால் எதிர்பாரா விதமாக போலீஸில் மாட்டிக்கிட்டான். அந்த வைரத்துலேருந்து சிகப்பு கலரில் ஒரு ஒளி வரதா நம்பப்படுது. வைரத்தை வச்சு நிறையா கட்டுக்கதைகள் இருக்குது. அதில் வச்சுருந்தா தோஷம் அது இதுன்னு பொய்யான மூட நம்பிக்கை நிறையா இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி அவனை மடக்க போகிறேன். இப்போ நான் உடனே ஜெயிலுக்கு கிளம்பி போய் அவன் ரிலீஸ் ஆகி எங்கே போனான்னு கண்டுபிடிக்க போகிறேன். போலீஸ் அவனை கைது பண்ணப்போ கூட அந்த நீல வைரம் மட்டும் அவங்கள்ட்ட கிடைக்கவே இல்லை. அவன் தான் கண்டிப்பாக அதை ஒளிச்சு வச்சிருக்கான். சரி நான் கிளம்புறேன், 3:30 ஆச்சுன்னு கிளம்பி போகிறான். அஜித் நீ பத்திரமா பார்த்துக்கோ, விஷயத்தை நான் முடிக்கிறேன்னு ஒவ்வொரு இடமா போய் டீட்டெயில் கலெக்ட் பண்ணுறான். போலீஸை வச்சு திருடனா அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. சாயங்காலம் 7 மணி ஆக போகுது. வீட்டுக்கு வரவன் எக்ஸ்ட்ரா 4 சேர் போடு அஜித், இன்னைக்கு அவன் சிக்க போகிறான். குற்றத்தை ஒத்துக்கலைன்னா என்ன நண்பா பண்ணுறதுன்னு அஜித் கேட்குறான். அதான் வழக்கமான மூட நம்பிக்கை இருக்கு. அந்த மூட நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் வைரத்தை பற்றி தப்பாக எல்லாரும் நம்பிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வேலை ஈஸியாயிரும். சரி மணியாவது போலீஸு அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஜமீன்தார் வந்துட்டார்னா நம்ம ரெடி ஆயிடலாம். இதோ வந்துட்டாரே, வாங்க சார், இது என் மனைவி, உட்காருங்க அப்படிங்கிறான். போலீஸும் ரமாநாத்தை இழுத்துட்டு வராங்க. இவனே தான் பிச்சைக்கார வேஷத்தில் என் வீட்டுக்கு வந்தவன். சரி உட்காருங்க ஜமீன்தார் சார் பேசிக்கோன்னு பியோம்கேஷ் விசாரணையை ஆரம்பிக்கிறான். இவன் தான் உங்கள் வீட்டில் நீல வைரத்தை திருடினவன். ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. இவன் ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தப்போ இவனோட செல்லில் கூட இருந்தவன் தான் உங்கள் வீட்டில் வேலை பார்த்த ஹரிநாத். அவன்கிட்ட தான் இந்த வைரத்தை இவன் கொடுத்து வச்சிருந்திருக்கான். ஆனால் எதிர்பாரா விதமாக ஹரிநாத் ரிலீஸ் ஆகி வேற ஜெயிலுக்கு போயிட்டான். ஹரிநாத் சின்ன வயசுலேருந்தே பெரிய திருட்டு பைய. தன்னோட தொண்டைக்குள்ள நகைகளை பதுக்கி வைக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்கான். அவன்கிட்ட இந்த நீல வைரத்தை கொடுத்து தன்னோட வாயில வச்சுக்க சொல்லியிருக்கான். அவனும் தொண்டையில பதுக்கி வச்சிருக்கான். ஆனால் எதிர்பாரா விதமாக அவன் ரிலீஸ் ஆயிட்டான். இவனுக்கு ஆயுள் தண்டனை கிடச்சிருச்சு. ரிலீஸ் ஆனதுமே அவனை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்து அவனை பிளான் பண்ணி போட்டு தள்ளிட்டான். இப்போ சொல்லு, வைரம் எங்க, எதுக்காக ஹரிநாத்தை கொன்ன, நீ கேட்டிருந்தாவே அவன் கொடுத்துருப்பானே அப்படிங்கிறான். நான் யாரையும் கொல்லலை, போலீஸ் என்னை கைது பண்ணி விசாரிக்கட்டும், நீ யாரா நடுவுலங்கிறான். நல்லா யோசிச்சுப்பாரு, வைரத்தை எடுக்கிற வரைக்கும் நீ ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த, அது உன் கைக்கு வந்ததுமே உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சு, இன்னும் அது உனக்கு வேணுமான்னு கேட்குறான். அந்த தோஷம் உன்னை பிடிச்சிக்கிச்சின்னு நம்ப வைக்கிறான். எனக்கு அந்த வைரம் வேணான்னு அவன் கீழே போட்டுட்டு ஃபிட்ஸு வந்து துடிக்கிறான். போலீஸ் அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்தாங்க ஜமீன்தார் சார், உங்களோட காணா போன வைரத்தை பிடிச்சிட்டேன், எனக்கு 5000 ரூபாய் கொடுக்குறீங்களா அப்படின்னு சிரிக்கிறான். இந்த கதைகள் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட 80 வருஷம் தாண்டியும் இன்னும் மக்கள் இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்தியன் ஷெர்லாக் ஹோம்ஸாக வலம் வந்துட்டு இருக்கான் இந்த பியோம்கேஷ். வாட்சன் மாதிரியே கூட இருக்கிற அஜித் கேரக்டரும் ரொம்ப பிரபலமாக இருக்குது. நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இன்னும் பல பியோம்கேஷ் கதைகளை சொல்கிறோம்.